Hi friends, welcome to Jo's life style. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப டேஸ்டியான மோர் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் வெள்ளரி பழம் இதை தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வாணலியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பொடியை கட் பண்ணி வச்சுருக்க வெள்ளரி பழத்தை போட்டு நல்லா வேக வச்சிடலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்திக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை கீறி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்திக்கலாம். 2 பச்சை மிளகாய், கடலப்பருப்பு 1/4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கோம், இதையும் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் ஃபார்முக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த ஃபார்முக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா பாருங்கள், நம்ம வேக வச்சுருக்க வெள்ளரி பழம் நல்லா வெந்துருச்சு. ஒரு வாணலியில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். கடுகு 1 ஸ்பூன் போட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா 3 நல்லா கிள்ளி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் தாளிப்புக்கு நல்லா வணங்கி வரட்டும். கருவேப்பிலை சேர்த்திடலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இதோட சேர்த்தி பச்சை வாசனை போக நல்லா வதக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேவையான அளவு தண்ணீரும் சேர்த்திக்கலாம். மோர் குழம்புக்கு எப்பவுமே குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான், ரொம்ப கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நமக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்திடலாங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். நல்லா அந்த பச்சை வாசனை எல்லாம் போகணும்.
சாமி கட்டுசாமி.
அப்புறம் நம்ம வெள்ளரி பழம், வெந்த வெள்ளரி பழத்தை இதோட சேர்த்திடலாம். நல்லா குழம்பு கொதி வரட்டும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உங்களுக்கு உப்பெல்லாம் தேவையான அளவு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். நல்லா தள தளன்னு கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா கெட்டியான தயிர் எடுத்துருக்கோம். ரொம்ப புளிப்பாகவும் இருக்கக்கூடாது, புளிப்பு கம்மியாகவும் இருக்கக்கூடாது, ஒரு மீடியம் ஸ்டேஜில் இருக்கணும். இது நல்லா விஸ்கு வச்சு நல்லா நம்ம இப்படி பண்ணி கிண்டி எடுத்துக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மோர் குழம்பு நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம இந்த கடைஞ்சி வச்சுருக்க மோரை உள்ளே சேர்த்திட வேண்டியதாக. இப்போ நமக்கு மோர் குழம்பு தயாராகிருச்சு. இந்த டிஷ் பிடிச்சிருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் this video.